அவர் ஒரு வேட்டியை சுருட்டி க மடித்து கட்டிக்கிட்டு ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு உள்ளார போய் நாற்றை பிடுங்கி நட்ட நடுவை எத்தனை தூர் வெடிச்சிருக்குன்னு அவர் பார்த்தாரு. அன்னைக்கு எடுத்து பார்க்கக்குள்ள பதிமூணு தூர் இருந்தது ஒரு நாற்றுல. அவங்க நட்டது ஒரு ஒரு நாற்று பதிமூணு தூர் இருந்ததை நான் கண்ணால் பார்த்தேன். விர விடக்குள்ள வந்து பார்த்தாரு. நட நட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு முப்பது நாள் கழிச்சு அந்த நாற்றை வந்து பிடுங்கி பார்த்தாரு. விவசாயிக்கு தெரியாத எப்படி வந்தீங்க, அவர் பொய் சொல்கிறாரான்னு பார்க்கறதுக்கு வந்தேன்னாப்புல. அப்புறம் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சரி பார்த்தா பார்த்துட்டு போவோன்ட்டாங்க.
ஆமாம், வேளாண் துறை அமைச்சர் தெரியாது இல்லையா?
ஆ சொன்னேன்னா இல்லையா,
தெரியாதுன்னா தம்பி கேட்டாப்புல, நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஒரு பந்தோஸ்து கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு போலீஸும் கிடையாது, நேராக வந்துட்டாப்புல.
தம்பி அந்த பக்கத்தில் என் தம்பி நட்டுக்கிட்டு இருந்தது. தம்பி நட்டுக்கிட்டு இருந்தது.
இப்போ நீங்களே வந்தால் கூட நீங்கள் ப்ரெஸ்ஸுக்காரனா ஐடி கார்டை காட்டுன்னு தான் கேட்பேன்.
ம்.
உங்களுக்கு என்ன வேலைங்கன்னு நான் கேட்டுவிடுவேன். ஏன்னா வந்து இது பண்ண
அப்புறம் தான் அமைச்சர் சொன்னான்னு தான் எனக்கு தெரியாதுங்க. அப்புறம் நான் வரல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும்.
அப்புறம் தான் சரி இந்த மாதிரி வந்துட்டு போயிருக்காங்கன்னு நான் தகவல் கொடுத்தேன்.
அவங்கள பார்த்துட்டு இந்த
ஏன்னா ஒரு சில பேர்லாம் இது பண்ணாங்க. இதே எம்ப்ளாயியாக இருந்தால் இதை வெளியில் கொண்டு வருவாங்க. இப்போ நெல் செய்கிற மாதிரி இருந்தால் வெளில வரும்.
ம்
எங்களெல்லாம் யாரும் மதிக்கிறது இல்லைங்க. உண்மை அதான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஏழை விவசாயி செய்கிறான்னா அதை யாரும் கண்டுக்கவும் மாட்டாங்க. இதே ஒரு பிஎஸ்சி அக்ரி படித்தவங்க வந்து பண்ணுறாங்கன்னா அதை உடனே பெரிய விழா கொண்டாடி அவனுக்கு விருதெல்லாம் கொடுப்பாங்க.
அதனால நம்மளை பார்த்து பார்த்து விவசாயி திருந்துறாங்கல்ல, செய்கிறாங்கல்ல, அது போதும் நம்மளுக்கு.
இவ போய் பாருங்க, இவங்க வய உள்ளார இருக்கு.
நம்மளால தான் சொன்னாங்க, நீ விருதுக்கெல்லாம் ஆசைப்படாதே, யாராவது நம்மளை பார்த்து உன்னை பார்த்து பத்து விவசாயி செயல்படுறாங்களா அதான் உனக்கு விருது, விவசாயி கொடுக்குறது தான் உனக்கு விருது. அதனால் நீங்கள் வந்து விவசாயி உங்களை பார்த்து செய்யட்டும், அவங்க பாராட்டினா உனக்கு போதும் அப்படின்னு நம்மளால சொன்னார்.